நான் காட்டுறது kalchatti. கல்சட்டியில் வந்து என்ன கேட்டிங்கன்னா விசேஷம் கேட்டிங்கன்னா, இதில் குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் மிச்ச குழம்பு வந்து நீ ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியவே வச்சு சாப்பிட்லாம். இதில் வந்து இதில் சாப்பிட்டீங்கன்னா வேறு எதுலையுமே உங்களுக்கு பிடிக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான்வெஜ்ஜு வெஜ்ஜு ரெண்டுமே சாப்பிட்லாம். இதில் இதில் முத பழக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஆல்ரெடி சீசன் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் வாங்கிட்டு போய் நல்லா நீங்கள் ஒரு நல்லா ஒரு சுடுதண்ணியில் போட்டு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் போட்டு நீங்கள் நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சமைச்சிக்கலாம். இதில் எப்பயுமே நீங்கள் வந்து தாளிக்கக்கூடாது. தாளிக்காமல் வச்சுருந்தீங்கன்னா சட்டி ரொம்ப நாள் நல்லா லைஃப் இருக்கும். பத்து வருஷம் கூட இது ஒன்றுமே ஆகாது. இதில் என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து முத போனதுமா டைரெக்டாக வெறும் சட்டி அடுப்பில் வைக்கக்கூடாது. நீங்கள் குழம்பு வைக்கிறதுக்கான உள்ள எல்லாமே கலக்கி மற்ற எல்லாம் வச்சு எண்ணெய் எல்லாம் போட்டு கலக்கி வச்சுட்டு நீங்கள் அடுப்பில் வச்சுட்டீங்கன்னா எதுவுமே உடையாது, கூட நல்லாயிருக்கும். இதுதான் இந்த சீசன். வேறு எதுவுமே பழக்க வேண்டியதெல்லாம் கிடையாது. பழக்கம் வச்ச சட்டி தான் இது. இதுலேயே மாடல் பார்த்தீங்கன்னா இது வந்து ரவுண்ட் சைஸ் வரும், இதிலே கடாய் டைப் வரும், ஹைட் சைஸ், மூணு மாடல் வரும். இப்போ நான் காட்டியிருக்கிறது ரவுண்ட் சைஸ் இது. இதில் எல்லாமே நீங்கள் வந்து எல்லா ஐட்டம் பண்ணிக்கலாம். அதில் கடாய் டைப் அகலமாக இருக்கும், குழம்பு வைக்கிறது, காய்கறி வைக்கிறது எல்லாமே இதில் சமைக்கிறது நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு லிட்டர்லேருந்து மூணு லிட்டரு மூன்றரை லிட்டர் வரைக்கும் எல்லா சைஸும் கிடைக்கும் நம்மகிட்ட. இதே தான் கல்ச்சட்டியில் லிட்டு மாடல். இது உங்களுக்கு மூடி போட்டே வந்துடும் உங்களுக்கு. இதுவும் அதே தான் அடுப்பில் வைக்கிறது தான். இது குழம்பு எல்லாமே செய்யலாம். இதில் இது ரொம்ப விசேஷமாக இருக்கும் கல்ச்சட்டியில் சாப்பிட்றது. இதுலேயும் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர்லேருந்து உங்களுக்கு மூணு லிட்டர் வரைக்கும் இந்த சைஸ் கிடைக்கும். இந்த இந்த ஐட்டம்லாம் நீங்கள் வாங்குறதா ஸ்ரீ ஜெயலட்சுமி மெட்டல்ஸில் எல்லா ஐட்டமும் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம்.